திரு குமார், NEET தேர்வு ஏன் வேண்டாம் வேண்டாம் சொன்னதுக்கு கா இன்னொரு காரணம், இது முழுக்க முழுக்க அந்த தேர்வு மையங்கள் என்பது வணிக நோக்கத்திற்காக, ஒரு சிலருடைய பணம் பார்ப்பதற்காக, லாபம் பார்ப்பதற்காக நடத்தப்படுகிறது குற்றச்சாட்டு சொன்னாங்க. இன்னைக்கு அது நிரூபிக்கின்ற வகையிலே வினாத்தாள்கள் நாற்பது லட்சம் வரை விற்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஒரு பக்கம் விசாரணை நடக்குது, எல்லா மாநிலங்களும் பெரும்பான்மையான மாநிலங்களும் எதிர்ப்பு போராட்டங்கள் நடக்குது. கல்வி அமைச்சர் வீட்டுக்கு முன்னாடியும் போராடுறாங்க. ஏன் வேண்டான்னு சொல்றது நியாயப்படுத்துறது மாதிரி தான் இந்த முறைகேடு இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து இந்த முறைகேடை களைய வேண்டியதில்லை, என்டிஏவே வேண்டாங்கிறாங்க.
அதாவது இந்தியா வந்து ஒரு ஒருமைப்பாட்டோடு இயங்கணுங்கிறதுல பல மாநிலங்களுக்கு, அது குறிப்பாக திமுகவுக்கு அதில் உடன்பாடே கிடையாது. அது நமக்கு பல வரலாற்று ரீதியான வரலாற்று ரீதியிலான உண்மை.
இல்ல, இதெல்லாம் இதெல்லாம் அவதூறுங்க. இல்ல இல்ல நான் ஒத்துக்க முடியாது,
இல்லை வரலாற்று ரீதியாக நீங்கள் சொன்னதுனால இல்லை, திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறோம்,
ஆ
இதெல்லாம் அவதூறு.
அதுக்கான காரணங்கள் அப்படியே இருக்குன்னு அண்ணா சொன்ன காலத்திலிருந்து இந்தியாவிற்கான குரலாக தொடர்ந்து திமுகவுடைய நிலைப்பாடு
ஆமாம் ஆமாம்.
இந்திய ஒருமைப்பாட்டு இன்னும் மேம்பட வேணும்ன்றதுக்காக தான் இதை பேசிட்டு இருக்கோம்.
இருக்கு. தலைப்பு அது இல்லை இன்னைக்கு. இல்லை இல்லை தலைப்பு அது இல்லை, தலைப்பு அது இல்லை.
குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை, ஒரு
ஹபீஸ்
இருங்க இருங்க
தமிழ் இனத்தை
இருங்க, உங்க நீ
இருங்க இருங்க இருங்க
துரோகம் செய்யக்கூடிய வேலையை
சரி சரி
இருங்க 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 இருங்க
செய்யாதீங்க. இந்திய
தலைப்பு அது இல்லை, தலைப்பு ஒட்டி வந்துருங்க.
இருங்க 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 இருங்க
ஒருமைப்பாட்டை இன்னும் கூடுதலா கொண்டு வர்றதுக்கான நம்ம முயற்சி.
சரி, நான் நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன்.
இருங்க இருங்க சார், இருங்க சார், ஒரு நிமிஷம்
இந்த நெட் தேர்வு நடந்துச்சுல்ல பதினெட்டாம் தேதி, அதை தேர்வு எழுதின ஒரு மாணவி பெயரோடு இருக்காங்க, பெயரை நான் குறிப்பிட விரும்பலை. அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, செய்திகளில் வந்திருக்கு. இந்த நெட் தேர்வு இதழியல் துறையில் அவங்க எழுதுனாங்க, தேர்வு எழுதியிருக்கவங்க சொல்கிறாங்க தொண்ணூறு சதவீத கேள்விகள் வட இந்தியா சார்ந்தே இருந்தது. நடிகர் ராஜ்கபூர் நடித்த படங்களை வரிசைப்படுத்தலாம் கேட்குறாங்க.
கொஸ்டின் வந்து ஜேர்னலிசம் பேப்பர். அது
நான் இதழியல் படிக்கிற இங்கே தமிழ்நாட்டில் பணிபுரியறதுக்கு ராஜ்கபூர் ஒரு செலிபிரிட்டி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம் தவிர, இப்படி வட இந்தியா சார்ந்த பத்து சதவீதம் தான் தமிழ்நாடு சார்ந்த கேள்விகள் இருந்ததுங்கிறாங்க.
தென்னிந்தியா, தமிழ்நாடு இல்லை, தென்னிந்தியா.
இதுதான் தென் தென்னிந்தியா சார்ந்த கேள்விகள் இருந்ததுங்கிறாங்க. இதைத்தான் வேண்டான்னு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க.
சார். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க சார். இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் இப்போ ஐம்பத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. விஷச்சாராயம் விற்கட்டும்னு அரசாங்கம் நினச்சிருக்கோம். விஷச்சாராயம் நிறைய விற்கட்டும், ஒன்றும் வராதுன்னு அரசாங்கம் நினச்சிருக்குமா? அரசாங்கம் எல்லாருக்கும் நல்லா மக்களுக்கு எதுவும் வரக்கூடாது, கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்னு அரசாங்கம் நினைக்கும். ஆனால் நடந்தது என்ன நடந்திருக்கு? ஐம்பத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. அதுக்காக அரசாங்கத்தை கலைச்சிடலான்னு எப்படி சொல்ல முடியும்? செருப்புக்கு தகுந்த மாதிரி காலை வெட்ட முடியாது சார். செருப்புக்கு தகுந்த மாதிரி காலை மாற்ற செருப்பை வேணால் மாற்றலாமே தவிர காலை வெட்ட முடியாது. இந்த இப்போ மாணவர்கள் இந்த தடவை மாணவர்கள் எல்லாம் நிறைய இதை நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். கே கொஸ்டின்ஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஆனாலும் எழுநூற்றி இருபது மார்க்கை நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தொம்போது பேர் எழுநூற்றி இருபது மார்க்கை டச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும்.
அறுபத்தேழு பேர்
ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அதை தவிர பல முறைகேடுகள் இந்த ஆண்டு அதில் நடந்திருக்கிறதுனால கள்ளன் பெருசா காப்பான் பெருசான்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி உண்டு. கள்ளன் அதாவது நம்ம காப்பான் தான் இப்போ பெருசுங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு அடுக்கடுக்கான அடு அடுக்கடுக்கான பல ஆக்டுகளை, கடுமையான சட்டங்களை இன்றைக்கி அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
கல்வனா காப்பானாங்கிறது சரி, அதை
அதை டியூன் பண்ணி அதை சரிப்படுத்தணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க அரசாங்கம். அதற்காக அதையே ஒழிக்கணும்னு சொல்கிறதுங்கிறது, அதாவது மாணவர்களை வந்து நாம் வந்து தயார்படுத்தணுமே தவிர எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே இருக்கிற கேள்வி தானே இருக்க போகிறது. இந்தியாவுக்குள்ளே உள்ள கேள்வி உலகம் பூரா கேட்டாலும் பதில் சொல்ல தெரியும். ஐஏஎஸ்லாம் கேட்குற கேள்விகள்லாம், சிவில் சர்வீஸ்க்கு கேட்குற கேள்விகள்லாம் உலகம் சார்ந்த கேள்வியாக இருக்கிறது. பல கேள்விகள்
சார் நீங்கள் உலகம் சார்ந்து சொல்வதனால கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு நீங்கள் அடிக்கடி போகிறதுனால அமெரிக்கா போன்ற நம்ம எதுக்கெடுத்தாலும் அமெரிக்கா உதாரணம் சொல்கிறோம்ல, அமெரிக்கா போன்ற நாடுகளிலே நுழைவுத் தேர்வுகளை ரத்து செய்யலாமான்னு சொல்லிட்டு பரிசீலனை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணி
ஆக ஆக இப்போ ஒரு நோக்கத்திற்காக அந்த தேர்வை கொண்டு வர்றாங்க. அந்த நோக்கமே சிதைஞ்சு போகிறப்ப ஏன் அந்த தேர்வு தானே கேள்வி வருது.
சார் சார் இந்த இதை திட்டத்தை கொண்டு வந்தது யார்? முதல்ல திமுகவும் காங்கிரஸும் ஒன்றா இருக்கும்போது போட்ட ஃபவுண்டேஷன் தான் இது.
சரி,
இப்போ கம்ப்ளைண்ட்லேயும் அவங்க தான் முதல்ல இருக்காங்க.
அதற்கான விளக்கமும் நம்ம நிறைய வாட்டி பேசிட்டோம்.
இல்லை, அதுக்கு அதுக்கு டியூன் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இப்படி செய்யுங்க, இப்படி சார் இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க.
அந்த தேர்வு முறை வேற, இந்த தேர்வு முறை வேற. மாநிலங்கள் விரும்பினால் விலக்கு கொடுக்கப்பட்டது, இல்லை விலக்கு கொடுக்கப்படலாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஏன் வேணாம்னு சொன்னோம்ல நீட்டு, அதுக்கான காரணங்கள் இந்த கண்ணு முன்னாடி நடக்குது. தமிழ்நாடு மட்டும்தான் இன்னைக்கு குரல் கொடுத்துச்சு. இன்னைக்கு பெரும்பான்மையான மாநிலங்களில் போராட்டம் நடக்குது.
அதை அதை சார் அதை கொளுத்தி போட்டதே திமுக தான் சார்.
குஜராத்தில் ஏபிவிபி இன்னைக்கு போராட்டம்.
தமிழ் இந்தியா பூரா, ஆமாம், எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் மாநிலங்களை க கூட சேர்த்துக்கிட்டு இது மத்திய அரசுங்கிற கான்செப்டை உடைக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கம்.
குஜராத்தில் ஏபிவிபி சொன்னதா? பிரதமரா பிரதமர் நரேந்திர மோடி நீண்ட கால முதலமைச்சராக இருந்த குஜராத்தில் திமுக சொல்லி இப்ப செயல்படுறாங்க.
எல்லா இடத்துலையும் நடக்குது சார்.
ஏபிவிபின்றது பாஜகவுடைய மாணவர் அணி, அதையும் சொல்லிக்கோங்க.
எல்லா இல்லை எல்லா இடத்துலையும் இல்லை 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 அது சரி.
ஆ இல்ல மக்களுக்கு தெரியாம போயிட
ஏ ஏ அது லோக்கல்
அகில பாரத
போகுது.
அரசியல் சார்.
வித்யாச பரிஷத்தா?
லோக்கல் லோக்கல் அரசியலில் லோக்கலில் இருங்க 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 சார்.
அப்ப பாஜக மாணவர் அணி கேவலமான அரசியல் பண்ணுதா?
லோக்கல் இல்லை இருங்க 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 இருங்க
கேவலமான அரசியல் பண்ணுதா பாஜகவுடைய மாணவர் அணி?
இல்ல ரமேஷ் ரமேஷ் அவர்
இருங்க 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 இருங்க
இல்ல ஏதாவது ஒண்ணு உண்மையா
பேசி முடிக்கட்டும் முடிக்கட்டும்
இல்லை இருங்க
இருக்கணும்.
முடிக்கட்டும்.
இருங்க லோக்கல் அரசியலில் அந்த ஸ்டேட் மக்களோட மை மைண்டை திருப்பிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆடி கறக்கிற மாட்டை ஆடி தான் கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி தான் கறக்கணும்
உங்களுக்கு உங்கள் நேரத்துக்கு நீங்க சார் இருங்க, நான் இன்னொன்று இன்னொரு கேள்வியும் கேட்டுறேன். உத்தரப்பிரதேசத்தில் காவலர் தேர்வு வினாத்தாள் கசிஞ்சிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. பீகாரில் பீகார் பப்ளிக் சர்வீஸ் பணியாளர் தேர்வாணையத்தினுடைய முறைகேடு நடந்ததாக வெளியே வந்திருக்கு. தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக ஆளுகின்ற மாநிலங்களிலெல்லாம் இது போன்ற வினாத்தாள்கள் வெளியாகி முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு. கல்வி, மருத்துவம், உயர்கல்வி, பள்ளி கல்லூரி கல்வி, இதில் வந்து நடைபெறுகிற முறைகேடு என்பது நாட்டையே ரொம்ப பின்னுக்கு கொண்டு போகிறது, நாட்டையே சிதைக்கிற ஒரு செயல் அப்படிங்கிறாங்க.
சார். அதான் முறைகேடுங்கிறது இப்போ விசச்சாராயம் மாதிரி தான் சார். முறைகேடுங்கிறது ஒரு சிலர் அதுக்குன்னே இருக்க இருக்க தான் செய்வாங்க. நூற்றி நாற்பது கோடி மக்கள் உள்ள நாட்டில் அதை கட் ரெகுலேட் பண்ணணும்னு சொல்லுங்கள்.
சரி, அதுக்கு மத்திய அரசுக்கு பொறுப்பு இல்லையா? மத்திய முகமைக்கு பொறுப்பு இல்லையா? ம்
ரெகுலேட் பண்ணுறதுக்கு நீங்கள் கடிவாளம் போடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லுங்கள், ஆலோசனை கொடுங்க, அதை தான் நீங்கள் பண்ணலாமே தவிர நீங்கள் அதுக்காக நீங்கள் செருப்புக்கு தகுந்த மாதிரி காலையை வெட்டிருங்கன்னு சொல்கிறதுங்கிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் இப்போ அதுக்கு அடித்தளம் போட்டதே காங்கிரஸ் திமுகவும் தான்.
சார், இல்லை கால் இல்லை இல்லை சார், நீ இந்த காலனிங்கிறது காலை பாதுகாப்பதற்கு. காலை கடிச்சதுன்னா தூக்கி போட்டு அடுத்த வேலையை தானே பார்க்கணும்.
அதான் நான் காலை தான் மாற்றணுன்னுறேன். காலை மாற்றணுங்கிறது நிர்வாக சீர்கேடை களையணுங்கிறது அர்த்தம்.
ம்
அதுக்கு காலையை வெட்டுங்கன்னு இவர் சொல்கிறாரு.
ம் சொல்லலை
காலையே வெட்ட சொல்லக்கூடாது. அது எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் சொல்லட்டுமா? எத்தனை முறைகேடு இருக்குது சார், எத்தனை முறைகேடு தமிழ்நாட்டில் எல்லா மாநிலத்திலும் இருக்கிறது.
சார்.
முறைகேடுகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது.
இப்போ நீட்டு போ நெட்டு போல என்ன முறைகேடு சார் தமிழ்நாட்டில் வந்திருக்கு?
மனித ஒவ்வொரு தனி மனிதர்களும் சார் ஒவ்வொரு என்னது என்ன இப்போ இப்போ நடந்தது?
அது போல ஒன்று சொல்லுங்க சார், என்ன முறைகேடு தமிழ்நாட்டில் வந்திருக்கு சார்?
இப்போ விஷ விஷச்சாராயமே முறைகேடு இல்லையா?
நான் கல்வியில தேர்வுல படிப்பை பேசிட்டு இருக்கேன் சார்.
மணல்ல முறைகேடு இல்லையா? மணல்ல முறைகேடு இல்லையா? மணல்ல முறைகேடு இல்லையா?
சார் நான் சார் நான் நம்ம பேசிட்டு இருக்க, தயவு செய்து தலைப்பை புரிஞ்சுக்கிட்டு தலைப்புக்குள்ள வாங்க.
மதுவில் முறைகேடு இல்லையா?
நம்ம பேசிட்டு இருக்கிறது தேர்வு குறித்து, தேர்வு நீட் யூஜியோடைய சேர்க்கையில் நடந்த முறைகேடு பற்றி பேசிட்டு இருக்கோம்.
நான் உதாரணத்துக்கு தான் சொல்லுகிறேன். நான் அதை மறுக்கவில்லை.
பல்கலைக்கழக யூஜிசியோடைய நெட் தேர்வில் நடந்த முறைகேடு குறித்து பேசிட்டு இருக்கோம்.
நான் அதை ஒருபோதும் மறுக்கவில்லை சார். சார் நான் மறுக்கவில்லை சார்.
நம்ம அதைத்தான் பேசிட்டு இருக்கோம்.
சார் நான் மறுக்கவில்லை.
கல்வியில மருத்துவத்தில் நடைபெறுகிற முறைகேடு நாட்டை சிதைக்கும், நாட்டுக்கு கேடுன்னு பேசிட்டு இருக்கோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் I agree with you.
ஆ
நான் மறுக்கலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நிர்வாகத்தில் இருக்கிற குளறுபடி இதுக்கு இதை இதை அனுமதிக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் தான் பாதிப்பு அது. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு விதவிதமான ஆக்டில் என்னென்னலாம் சேர்க்கணும்னு சொல்லலாமே தவிர, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இது அமலுக்கு வந்தது. பல பேரை என்னால் சொல்ல முடியும், அவங்கெல்லாம் மருத்துவராக நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரிப்பட்டவங்களாம் மருத்துவர் ஆயிருக்காங்க.
சரி, அதைத்தான் சொல்ல வராங்க.
அதில் பல பல
இப்போ நெடுஞ்செழியன் சார் என்ன சொன்னார் அப்படின்னா, முன்னாடி வந்து எல்லோருக்குமான வாய்ப்பு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி ஒரு நுழைவுத் தேர்வு இருந்துச்சு. அக்ரி, என்ஜினியரிங் இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒன்று வச்சுருந்தாங்க, பொறியியலுக்கு எல்லாத்துக்கும் வச்சுருந்தாங்க. அந்த நுழைவுத் தேர்வு எழுத நிறைய பேர் கிடைக்கல. அதனால் ரெண்டாயிரத்தி ஆறில் அதை ஒரு சட்டம் ஏற்றி அதை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதை ரத்து செஞ்சாங்கல்ல. எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லை. அதுபோல் இப்போ நீட்டு நீங்கள் கொண்டு வந்தோம்ல, எல்லாருக்குமான வாய்ப்பு கிடைக்கல.
கிடைக்குது சார். அப்படி பார்க்காதீங்க. அது அந்த ஆங்கிளில் இங்கே பாருங்க இங்கே பாருங்க நான் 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 ஒரு உண்மையை சொல்கிறேன் சார்.
அறுநூத்தி இருபது மார்க் வாங்கினவருக்கு கிடைக்கல, நூற்றம்பது மார்க் வாங்கினவருக்கு பணம் இருந்தால் பிரைவேட் காலேஜில் கிடைக்குதுங்கிறாரு.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு என்னுடைய ரிலேஷன் பையனுக்கு மா காலேஜ் காலேஜாக த ஆந்திரா த பாண்டிச்சேரியெல்லாம் அலைஞ்ச அனுபவம் எனக்கு இருக்கிறது. கோடி கோடியாக பணம் அன்னைக்கு புரண்டுது, நம்பர் டூ பணமாக புரண்டுது. அதை ரெகுலேட் அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு அதை ரெகுலேட் பண்ணியிருக்காங்க.
நான் வர்றேன் டாக்டர், உங்கள்கிட்ட வர்றேன். நீங்கள் ரொம்ப நேரம்
இப்போ அதை ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. நிலைமை பெருசாக மாறி இருக்கான்னா மாறி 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 இருக்குன்னு நான் சொல்ல வரல, நான் மாறி இருக்குன்னு சொல்ல வரல. அன்னைக்கு கம்ப்ளீட்டாக நம்பர் டூ அக்கௌண்ட் அதாவது டிஜிட்டலைஸ் பண்ணும்போதே அதை சரிப்படுத்தணுங்கிறது
சார் சார் ரொம்ப பழைய கேள்வி தான், திரும்ப கேட்குறேன். அரியலூர் அனிதா ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு மார்க் வாங்கினாங்க. அவங்க டாக்டர் ஆகலை. நீட்டில் அந்த தேர்வு ம மதிப்பெண் வந்து போதலை அப்படின்னு சொல்லி அவருக்கு அதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இது இதுங்க எங்கே சார் குற்றம் இருக்குதுல்ல?
அப்படி நாற்பது முப்பது அப்படி நிறைய இல்லை சார், அப்படி நிறைய இருக்குது. அந்த குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணி படிக்கிறதுக்கு தூண்டுறதை விட்டுட்டு நெகட்டிவாகவே நம்ம அரசியல் தலைவர்களே நெகட்டிவாக பேசி நெகட்டிவாக இல்லை சார்.
படிக்கிறதுக்கான வாய்ப்பை தடுத்ததுக்கு அப்புறம் சார், வாய்ப்பை
எத்தனை
மார்க்
தடுக்கக்கூடாது.
சார் இன்னைக்கு இன்னும் இப்போ காமிக்கிறேன் சார்,
வாங்கியிருக்காங்க அதுல
அனிதாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா இந்த விவாதமே
இப்போ காமிக்கிறேன் சார், இப்போ
பன்னெண்டாவது வகுப்புல மார்க்
இன்னைக்கு இல்லை சார்.
ஆன்லைனில் இப்போ
வாங்கியிருக்கான்.
அனிதாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா, அனிதா மருத்துவர் ஆயிருந்தா நம்ம இந்த விவாதமே இல்லை சார் இன்னைக்கு.
இப்போ இப்போ நான் நிகழ்ச்சிக்கு நான் நான் நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது ஒரு மாணவர் ஒரு கோச்சிங் சென்டர் ஆரம்பித்து இலவசமாக எல்லாத்துக்கும் முந்நூறுக்கும் மேற்பட்டவருக்கு கோச்சிங் கொடுத்து அதில் முப்பத்தஞ்சு பேர் மருத்துவராயிருக்காங்கன்னு இப்போ என்கிட்ட இப்போ சொல்லிட்டு வந்தார்.
ம் சரி, அதான் சார், அங்கதான் இந்த பயிற்சிங்கிறது, பயிற்சிக்கான வாய்ப்புங்கிறது எத்தனை பேருக்கு கிடைக்குது?
அதை நீங்கள் என்ன செய்யணும்னா சார், அது என்ன ஆ அதுக்கு தான் அதை நீங்கள் நியாயம் நியாயம் நான் மறுக்கவில்லை, நான் மறுக்கலை சார்.
பணம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஒரு ஏழை எளிய கிராமத்து மாணவனுக்கு கிடைக்குதா? அப்ப அந்த வாய்ப்பை மறுக்கிறது யாரு? இந்த சிஸ்டம் தானே மறுக்குது.
அதுக்கு ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்கூலில் அதுக்கு கோச்சிங் சென்டர் அங்கேயே கொடுக்கறதுக்கு ஒரு ப்ரொவிஷனை ஏற்படுத்துங்க.
ம் ம்
அதே போல்
அதெல்லாம் பண்ணிட்டு டெஸ்ட்
சரி சரி,
அது இல்லை
வைங்க, அதெல்லாம்
பரிந்துரைகள்லாம்
இல்லை அதெல்லாம் அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள், அதெல்லாம் பண்ணுங்க.
பண்ணிட்டு டெஸ்ட் வைங்க, அதைத்தான் அதை பண்ணிட்டு வேணா அப்புறம் டெஸ்ட் வைங்க.
இல்லை எல்லா சார் எல்லா நேரத்திலும் ஒரேடியாக தூக்க முடியாது, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறாங்க. அதை நீங்கள் இன்னும் நீங்கள் இப்படி நீங்கள் இப்படி நீங்கள் இல்லை நீங்கள் இப்படி போய் அங்கே போகிறத விட நீங்கள் இந்த இந்த வழியாக போங்க, சரியாக
ஒரு எளிமை சார். சார் சிம் சரி,
அதுக்குன்னு ஒரு
இருக்கும்.
இல்லை நம்ம
தலைமுறை.
பாது உலகமே உள்ளங்கைக்குள்ளே வந்தாச்சு, உலகமே.
சரி
அப்போ நீ இந்தியாவுக்குள்ளே இத்தனை மாநிலங்கள் இருக்கிறது, எல்லாரும் எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கறதுக்கு, அவங்க எங்கே வேலை பார்க்கறதுக்கு, நம்ம அங்கே வேலை பார்க்கறதுக்கு, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அரசாங்கம் மனசில் வச்சுக்கிட்டே அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுது. ஆனால் அது நமக்கு இருக்கிற குறைகளை களையிறதுக்கு நம்ம பேசணுமே தவிர, நாம் இந்த பழம் புளிக்கும், இதை தின்னா பல் கூசணும்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா நமக்கு நடக்கிறது நடக்காமல் மக்களுக்கு தான் அது பாதிப்பு.
சரி
இப்போ அதே அதே தான் இப்போ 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 என்ன பாருங்கள், இப்போ இந்த இந்த இப்போ பிள்ளைங்கள்லாம் ஏன் படிக்காமல் அவங்க எதிர்கொள்ள எதிர்கொள்ள முடியாமல் இந்த சூசைடெல்லாம் ஏன் நடக்குது? அரசாங்கம் சொல்லுது, இவங்க செய்கிறாங்க, வெக்ஸ் ஆகிடுறாங்க படிக்கிறதுக்கு. அது இந்த தடவை உள்ள கொஸ்டினை வந்து மாதிரி சிம்பிள் வேறு எப்பவும் இல்லையா, அவ்வளோ சிம்பிளான கொஸ்டின் தான் வந்திருக்கிறது. அதனால் அதனால் சார் தேர்வு அது அது எப்படி சார் சொல் சார் தேர்வு ஒரு பியூனுக்கு ஒரு பியூனுக்கு எத்தனை என்ட்ரன்ஸ் சார்?
சார், இப்போ என்னன்னா அந்த தேர்வே வேணாங்கிறப்ப கொஸ்டின் சிம்பிளா இருந்தானா கஷ்டமா இருந்தானா சார்? அது வேலைக்கு, அது வேலைக்கு, இது படிக்கிறதுக்கு.
வே வேலை என்ன, இது என்ன இது என்ன இது என்ன உங்களுக்கு அவ்வளோ சீப்பாக போயிட்டுதா சார்?
இப்போ நீங்கள் நீங்கள் நீட் யூஜி வந்து சார் ஒன்றும் இல்லை சார், ரொம்ப எளிமையாக சார்.
ஒரு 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 பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு பியூனுக்கு பியூன் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்.
இல்லை சார், இந்த நீட்லாம் வரத்துக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டுக்கு மருத்துவ சுற்றுலான்னு வெளிநாடுகள்லேருந்து வர ஆரம்பிச்சாங்கல்ல, அவ்வளோ மருத்துவர்கள் இங்கே இருந்தாங்கல்ல, ரெண்டு மருத்துவர்கள் இங்கே பக்கத்தில் இருக்காங்க. அதெல்லாம் நீட்டு வச்சு தான் வந்தாங்களா அவங்கெல்லாம்? மருத்துவத்துறை தமிழ்நாடு இன்னைக்கு மிகச்சிறந்து விளங்குது இல்லை?
இதெல்லாம் இந்த கம்பேர் இந்த கம்பேரிசன் காலம் மாறிக்கிட்டு இருக்கு சார், காலம் மாறிட்டு இருக்கு.
ஆ
இந்த கம்பேர் ஒரு பியூனுக்கு ஆயிரத்தெட்டு இன்டர்வியூ வச்சு அவனுக்கு தேவையில்லாத கேள்வியை கேட்டு ரிஜெக்ட் பண்ணுறோம். இது இது வந்து ஒரு மருத்துவ சம்மந்தப்பட்டது, மருத்துவ சம்மந்தப்பட்டது,
சார், வாய்
கேள்வி கேட்டு வெளியே
மருத்துவ
வாய்
அனுப்பிச்சு விட்டுரு.
சம்மந்தப்பட்டது
வாய் இந்த இந்த என்டிஏவுடைய நோக்கம்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் பார்க்குறப்ப எல்லோருக்குமான சமவாய்ப்பு அப்படின்லாம் அதில் சொல்கிறாங்க. எல்லோருக்குமான சமவாய்ப்பை அவர்களே தட்டி பறித்திருக்கிறார்கள் இந்த முறைகேடுகளுக்கு வழிவகுத்து அப்படின்னு சொல்கிறாங்க.
சார். ஒன்று பண்ணுங்க ஒன்று பண்ணுங்க ஒன்று பண்ணுங்க சார், எம்பிபிஎஸ்ஸே வேண்டான்னு விட்டுருங்களேன்.
ம்
எதுக்கு எம்பிபிஎஸ் இதெல்லாம் எதுக்கு? மருத்துவ இது இப்போ ப்ளஸ் டூ முடிச்சோன்னா எல்லாம் டாக்டர் ஆக்கி விட்டுருங்க.
நல்ல நல்ல ம்
ஏன்னா உங்கள் உங்கள் இப்போ உங்கள் உங்களுடைய
இல்ல
சார் இப்ப
கோரிக்கை பூரா அப்படி
இது இது
இப்ப சார் நீங்க
சரி
தானே இருக்கு.
சொல்லலாம்
சரி
ஆ ஆ
சொல்லலைனாலும் அதான் சார் நடக்குது. ஒரே நாடு இன்டகிரேட்டட் மெடிசன் சொல்லிட்டு எல்லாத்தையும் குழப்பு குழப்புன்னு குழப்பி இதுதான் நடக்குது.
நீங்க இப்படி சொல்லி திருதான் நெடுஞ்செழியன் அதான் சொன்னாரு.
நீங்க கவலைப்படாதீங்க, விரைவில் அதுவும் நடந்துரும்
சரவண பெருமாள் சார் உங்கள்கிட்ட வர்றேன், நெடுஞ்செழியன் சார் அதான் சொன்னாரு, நீங்க இப்படி சொல்லிட்டு இன்னும் ஒரு அடுத்த தலைமுறைக்கு நல்ல மருத்துவர்களை கொடுக்காமல் ஒன்றரை கோடி ரூபாய் செலவழிச்சிட்டு வர்ற மருத்துவர் அவரு அந்த ஒன்றரை
சார். தரம் போயிடுச்சு சார். சார் அதுக்கு தேர்வு மட்டுமல்ல
அது முன்னால சார், அது முன்னால அது முன்னால
கோடியில மூணு கோடி ரூபாய் சம்பாதிக்க பாப்பாரா, சேவை செய்வாரா?
சார் இப்பயும் அப்படிதான்
இப்போ
எத்தனை பேருக்கு அந்த சேவை
சார்.
இப்போ இப்போ
மனப்பான்மை இருக்கும்
இப்பயும் அப்படிதான் சார்.
இப்போ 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 இல்லை இப்போ
அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல மகேஸ்வரன்
ம் ம்
இப்போ இல்லை இல்லை சார் நான் சொல்கிறேன் சார். நான் இதே இப்போ இருக்கிற விழுப்புரம் பக்கத்தில் ஒரு காலேஜில் பார்த்து ஹார்லிக்ஸ் பெட்டியில் பணம் ஹாட்டாக வந்தது சார். ஒரு
ம்
சார் சார் எல்லா இடத்துலயும் எல்லாம் இருக்கு சார்.
பையனுக்கு சீட் வாங்குறதுக்கு வருது பதினாறுக்கு முன்ன
சரி சார்,
இப்ப அதுதான் சார் சொல்லிட்டு இருக்கோம் சார்.
பதினாறுக்கு முன்ன அப்போ
சரிங்க சார்.
நான் கேட்ட
இல்லை
பதினாறுக்கு அப்புறம்
அப்போ
இன்னைக்கு
பூஸ்ட் பாட்டில
கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார்.
அப்போ
அப்படிதான் இருக்குங்கிறாங்க.
வருது,
நீ நீங்க உங்க லாஜிக் படி
இல்லை இல்லை இப்போ எல்லாம் டிடியில் எல்லாம் கொடுத்துட்டோம்.
பதினாறுக்கு
பார்த்தா,
இப்போ ஆன்லைன் பேமெண்ட்டு,
அப்புறம் பூஸ்ட் பாட்டில வருது, அவ்வளவுதான் வித்தியாசம்.
உங்க லாஜிக் படி பார்த்தா
இப்போ ஆன்லைன் பேமெண்ட் sir.
ஆன்லைன்
இப்பயும் அப்படிதான் இருக்கு, அதை விட
ஆ
பேமெண்ட் அதான்
மோசமா
online
black வந்து
இருக்குங்கிறாங்க.
payment,
சரி,
ஒயிட்டா மாறி இருக்கு.
online payment இப்போ
இல்ல மகேஸ்வரன்
பிளாக் ஒயிட்.
ஒரு கேள்வியை முன் வச்சிடுறேன். ஒரு உடல்நலம் சார்ந்த விஷயம் மருத்துவம் என்பது எதிர்கால தலைமுறையை வழிநடத்த வேண்டியது பேராசிரியர்களுடைய பணி. இந்த ரெண்டுலேயுமே ஒரு பெரும் முறைகேடு நடந்திருக்கு. இந்த பெருங்கேட்டை ஒரு அது நடக்காமலே தடுத்துருக்கணும். வந்ததுக்கு அப்புறம் கமிஷன் போடுறது, நாங்கள் விசாரணை பண்ணுறது அப்படிங்கிறத விட வராமலே தடுத்துருக்கணும்ல.
சார். இது நிர்வாக சீர்கேடு சார். ஒரு அரசாங்கம் இருக்குது, மந்திரிகள் இருப்பாங்க, செக்ரட்டரிஸ் இருப்பாங்க, பியூரோக்ராட்ஸ் இருப்பாங்க. எல்லாமே அவங்களுடைய மேற்பார்வையில் அவங்களுடைய அணுகுமுறையில் தான் இதெல்லாம் நடக்கிறது. அதில் மனிதர்கள் நம்ம நம்ம மனிதர்கள் நம்ம இதை இதை நடத்துறது எல்லாருமே எல்லாரும் மேலேருந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? இது நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு, தவறு நடக்கிறதா திருத்தணும்னு சொல்லணுமே தவிர நீங்கள் அதிகப்படியான குவாலிஃபிகேஷனோ அல்லது அதிகப்படியான நீங்கள் படிக்கணுங்கிற அவசியமோ அந்த NEET கேள்விக்கு பதில் சொல்ல ஏன் கேட்கணுங்கிறதுக்காகவோ அல்லது அதெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரியோ ஒரு அடிஷ்னல் தகுதியாகவே நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஏன் அதை ட்ரெயின் பண்ணுங்களேன், அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணி கொடுங்க, ஸ்கூலில் பண்ணி கொடுங்க.
இல்லை, அதுதான் சார் சொல்கிறாங்க.
கோச்
நீங்கள் எவ்வளவுக்கு படிச்சிருந்தாலும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஒரு மாதிரி தேர்வு எழுத போகிறப்ப நடக்குது, வேறு மாநிலத்து மாணவர்களுக்கு ஒரு மாதிரி நடக்குது.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
தேர்வு இல்லை, வினாத்தாள் வினாத்தாள் சில மணி நேரத்திற்கு சார், வினாத்தாள் சில மணி நேரத்திற்கு முன்பு வெளியாகுது.
அதெல்லாம் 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 additional extra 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 எக்ஸ்ட்ரா போடுற
நாற்பது லட்சம் வரைக்கும், நாற்பது லட்சத்துக்கு வினாத்தாள் வாங்குறாருல்ல சார்.
சார்.
அவர் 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 டாக்டர் ஆகிறார். என்ன சார் அவர் நடக்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க
சார் இதை இதை ஏன் அந்த கேள்வியை நீங்கள் பதினாறுக்கு முன்னே நடக்கலையா? அது பதினாறுக்கு முன்னே ஒன்று ஒன்னே கால் கோடி சார், ஒன்னே கால் கோடி மெடிக்கல் சீட்டு.
சார். நான் நம்ம சார் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம் சார். ரெண்டு பதினாறுல பதினாறுல நம்ம நாலு பேரும் உட்காந்தாலும் இந்த கேள்வியை நான் கேட்டிருப்பேன்.